om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது செய்வேன்னு நம்பிக்கையோடு என்னுடைய வேலை தொட்ட உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ எதுக்காக ஆசைப்பட்டியோ அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும்படி செய்வதற்காக தான் உன்னுடைய கரத்தால என்னுடைய வேலை தொட சொன்னேன். இனிமே எப்போவும் நீ சுறுசுறுப்பாயிரு. உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாய் செய்துவிடு என் செல்வமே. எந்த அளவுக்கு நீ சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட செய்யக்கூடிய காரியங்களையெல்லாம் கவனமா செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய விஷயங்களெல்லாம் விலகி, தீய மனிதர்களும் உன் பாதையை விட்டு விலகி உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். எதெல்லாம் நடக்கணும்னு நீ ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தியோ அது எல்லாவற்றையும் எல்லா விதத்திலும் உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் என் செல்வமே. நீ எப்போ எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு கஷ்டத்தை கடந்து போக தயாராக நம்பிக்கையோடு என்னை நோக்கி வந்தியோ அப்போதே எல்லா தீய விஷயங்களும் உன் வாழ்க்கையில உன்னை விட்டு விலகி போக ஆரம்பிச்சிருச்சு. இனி எப்போதும் எல்லாமே நல்லபடியாக உனக்கு நன்மையை தரும் விதத்தில் நடக்கும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். நீ எப்பவுமே உன் குடும்பத்து மேல, குடும்பத்தில் இருக்க மனிதர்கள் மேல அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் நடந்துக்கிற. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாக இருப்பதால் தான் உன் குடும்பத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உனக்கு நல்லது செய்து தருவதற்காக உன்னை நோக்கி வந்தேன் என் செல்வமே. சில உண்மையை சில சமயம் அடக்கி வைக்க முடியும், ஆனால் எப்போதும் ஒடுக்கி வைக்க முடியாதல்லவா? உன் வாழ்க்கையில வாழ்க்கையின் யதார்த்தம்தான் நிதர்சனமான உண்மைங்கிறத புரிஞ்சுக்கோ. எது எப்போது உன்னை நோக்கி வரும், எது உன்னை விட்டு விலகி போகுன்றது உனக்கு தெரியாதல்லவா? அப்புறம் என்ன, எல்லாத்தையுமே உன் கட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும், எல்லா மனிதர்களும் நீ சொல்றதை தான் கேட்கணும்னு யோசிக்காம என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கொள்ளும் யதார்த்த மனப்பான்மையோட இரு. எந்த விஷயத்துக்காகவும் எதை யோசிச்சும் நீ பயப்பட வேணாம். ஏன்னா பயங்கிறது மிக மோசமான ஆபத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு விஷயம். நீ எப்போதும் எல்லா காரியத்திலும் துணிஞ்சு தைரியமா செயல்படு. உனக்கு துன்பம் வரும் நேரத்தில் எல்லாம் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ தூங்கும்போது வர்றது கனவு கிடையாது. உன்னை தூங்க விடாமல் செய்வதற்கு பேர்தானே கனவு.
அதை புரிஞ்சுக்கிட்டு உன் கனவையெல்லாம் நான் நனவாக்குவேன்ற அந்த நல்ல எண்ணத்தோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் கனவுகளை பூர்த்தி செய்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன்னை வாழ்க்கையில நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சு தர்றேன். இந்த உலகத்துல பூட்டு செய்யும் போதே சாவியும் சேர்த்தே செய்யப்படுகிறது. பூட்டுக்கு சாவி இல்லாம படைக்கப்படுறதும் இல்லை. உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் உருவாகும் போதே அதற்கான தீர்வு இல்லாமல் இருப்பதும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா கஷ்டங்களும் ஒரு நாள் தீர்ந்து போயிடும். எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து எல்லாமே சரியாகுன்றத நீ தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. இந்த உலகத்துல இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நடத்தி கொடுக்க போறேன். வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்களையும் வரக்கூடிய சில பிரச்சனைகளையும் பார்த்து நீ ஒருபோதும் சுணங்கி போகவோ சோர்ந்து போகவோ வேணாம். வாழ்க்கையில தடைகள்னு ஒன்று இருந்தா தானே அதை தாண்டி மேலே ஏறி போகணுன்ற அந்த மன எண்ணம் வரும். தடைகளே இல்லாம வாழ்க்கைங்கிறது வண்டியில ஒரே மாதிரி போறது போல இருந்தா அதுல எந்த சுவாரஸ்யம் இல்லாம உப்புச்சப்பும் இல்லாம போயிடுங்கிறதுக்காக தான் உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கொடுத்து உன்னை அவ்வப்போது நல்லா சிந்திக்க வைக்கிறேன். நீயும் எல்லா தடைகளையும் எப்படி சரி செஞ்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுன்னு யோசிக்கிறாய் தானே? கண்டிப்பா நீ எதிர்பார்க்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் அதை நல்லா யோசிச்சுட்டு அப்புறமா தான் செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாகவே இது அப்படி போயிடும், அது இப்படி நடந்துடுன்ற அந்த பயமும் பின்விளைவுகள் பற்றிய கவலையும் உனக்கு வரவே கூடாது. ஏன்னா கோழைகள் மட்டும்தான் எப்பவுமே இது தப்பாக போயிடும் அது தப்பாக போயிடும்னு எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கே பயந்துக்கிட்டும் தயங்கிக்கிட்டும் இருப்பாங்க. ஆனால் என்னுடைய புத்திசாலி செல்ல பிள்ளையான நீ, துணிந்த தைரியசாலியாக இருக்கக்கூடிய நீ எந்த வகையிலும் எந்த வேலைக்கும் அஞ்சவே கூடாது என் செல்வமே. நிச்சயமாக உனக்கு நான் மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்றேன். நீ எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்து கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் மற்றவர்கள் வேண்டுமானால் அறியாமல் இருப்பார்கள். ஆனால் அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan கண்டிப்பா அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வச்சு காட்டுவேன் என் செல்வமே.
உனக்கே தெரியாமல் எந்த காரணமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைகளையும் நடக்கிற துன்பமான விஷயங்களையும் கொஞ்சம் பொறுமையாக அதை ஏற்றுக்கோ. ஏன்னா உனக்கு வேணும்னா ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அத்தனையும் உன் நன்மைக்காக மட்டுமே தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்தீன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறும். அழகானதாக அற்புதமானதாக நானே மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. உன்கிட்ட காசு பணம் இருந்தாதான் உனக்கு மரியாதை கொடுப்பேன்னு சொல்கிற மனிதன் யாராக இருந்தாலும் அந்த மரியாதையே எனக்கு தேவையில்லைன்னு அந்த மனிதனை விட்டு விலகி போக தயாராக இரு. எப்போதும் நீ உன்னுடைய திறமையை நம்பு, உன்னுடைய புத்திசாலித்தனத்தை நம்பு, உன்னுடைய வேலையை நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு. மற்றவர்கள் கொடுக்கும் மதிப்பையும் மரியாதையும் நீ நம்பவும் வேணாம், எதிர்பார்க்கவும் வேணாம். ஏன்னா உன் முகத்துக்கு முன்னால் உன்கிட்ட நல்லா பேசுகிற இதே மனிதர்கள் இதே போல் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி நல்லபடியாக பேசுவாங்களா, உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசுவாங்களான்றது உறுதி கிடையாதல்லவா? நீ எப்போதும் எல்லாரையும் நம்பாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கும் பட்சத்தில்தான் நீ ஏமாறாமல் இருக்க முடியும். அதனால எப்போதுமே எல்லாரையுமே பார்த்தவொடனே நம்பிராம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் என் செல்வமே. நீ நினைக்கிறத விட உன்னுடைய மூளை அபாரமானது. நீ நினைக்கிறத விட உன்னுடைய திறமை மிகப்பெரியதானது. நிச்சயமா உன்னுடைய புத்திசாலித்தனத்துக்கும் திறமைக்கும் கண்டிப்பாக நல்லபடியாக உன் வாழ்க்கை அமையும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வந்து உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்படாத. நண்பரை தேடி அலைபவர்களுக்கு, நல்ல துணையை தேடி அலைபவர்களுக்கு இந்த murugan நானே போதுமானவன். ஏன்னா யாருக்கு எப்போ தேவைனாலும் ஒரு அன்பான துணையாக கூட இருக்கக்கூடிய கூட பிறந்த உறவு போல இருந்து நல்ல நட்பாக நான் இருந்து அவர்களுக்கு நல்லதை செய்வேன். ஆனால் பணம் தான் எனக்கு பெருசு, மனிதர்கள் யாரும் வேணாம் நீ நினச்சினா அதுக்கு வழி கிடையாது, அதுக்கு ஒரு முடிவும் கிடையாது என் செல்வமே. பணத்தை தேடி அலைபவர்கள் எல்லாம் அதுக்கேற்றாற் போல கண்டிப்பாக முயற்சி செய்யணும், கஷ்டப்படணும், புத்திசாலித்தனமாக திறமையா வேலைகளை செய்யவும் பழகிக்கணும். நீ எப்போதும் பணத்தை தேடி அலையாம போதுங்கிற மனசோட இருந்தீனா நீ எதிர்பார்ப்பதை விட அதிகமா, நீ கேட்டதை விட அதிகமா உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன் என் செல்வமே. நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களை மட்டும் எப்போவுமே உன் வாழ்க்கையில பழக்கப்படுத்திக்கோ. ஒன்று, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. இன்னொன்று, குறைஞ்சபட்சம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருப்பது. நீ எப்போதும் எல்லாருக்கும் உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய். எந்த வகையிலும் யாருக்கும் நீ ஒருபோதும் கஷ்டத்தை கொடுத்திடாதே என் செல்வமே.
ஒரு புத்திசாலி தன்னுடைய மதிப்புமிக்க சொத்து தன்னுடைய உடல் ஆரோக்கியன்றதான்றதை புரிஞ்சு வச்சிருப்பான். நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் யோசிச்சு கவலைப்பட்டு உடம்பை கெடுத்துக்காம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோ. மனசை இலகுவா சுத்தமாக வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்குற எல்லா சந்தோஷங்களும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அதுவும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுக்காம உன்னை விட்டு விலகி போக மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு புரியாத விஷயத்தை புகழ்வது, அதை பற்றி தப்பாக பேசுறது, குறை சொல்கிறதுங்கிறது அதை விட மோசமானது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி நல்லா பேசு, ஆனால் தெரியாத விஷயத்தை பற்றியும் உனக்கு தெரியாத மனிதர்களை பற்றியும் நீ ஒருபோதும் தப்பான வதந்திகளை பரப்புவதோ அல்லது தெரியாததை நல்லா இருக்குன்னு சொல்கிறதோ புகழ்வதோ பாராட்டுவதோ வேண்டாம் என் செல்வமே. தீமையை எதிர்த்து முதலிலேயே போராடுவது என்பது இறுதியில் போராடுவதை விட எளிதான காரியம். எப்போவுமே எல்லா விஷயங்களையும் ஆரம்பத்திலே சரி செஞ்சிடணுமே தவிர அப்புறம் பார்த்துக்கலாம் அடுத்து செஞ்சுக்கலான்னு விட்டினா அது கடைசியில் மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் உருமாறி நிற்கும். எப்போவும் எல்லா விஷயங்களிலும் நேரம் தவறாமல் சரியாக சிறப்பாக செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உன் நாட்டின் முன்னேற்றத்துக்காக உழைக்கக்கூடிய மனிதர்கள் போல உன் வாழ்க்கையில் உன் வீட்டு முன்னேற்றத்துக்காக குடும்ப நலனுக்காக நீ விடாமல் அயராது கஷ்டப்படுவது எனக்கு தெரியும். இப்போது நீ படுற கஷ்டத்துக்கும் நீ செய்கிற உழைப்புக்கும் சேர்த்து தான் ஒரு நல்ல பலனை கொடுப்பதற்காக நான் தயாராக இருக்கேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன்னால் முடியாத காரியத்தையும் இந்த முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக அது சிறப்பாக வெற்றிகரமாக முடிஞ்சே தீரும். ஏன்னா தெய்வ நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு முடியாது நடக்காதுன்னு எந்த காரியமும் இருக்க விடமாட்டேன் என் செல்வமே. நீ பார்க்குறதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ யோசிக்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த முருகப்பெருமான் உனக்காக உன் வாழ்க்கைய உன் மனசுக்கு பிடிச்ச விதத்தில் அமைச்சு கொடுக்கணும்னு உன்னை பார்க்க வந்திருக்கேன். இனி கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக சிறப்பானதாகவே நடக்க போகுது. நீ ஒரு மிகச்சிறந்த நல்ல வேலையை செய்யணும்னா அதுக்கு ஒரே வழி நீ செய்கிற அந்த வேலையை ரொம்ப ரசித்து ஆர்வத்தோட நேசித்து செய்கிறது தான். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை சாதாரணமாக நினைக்காம ரொம்ப அலட்சியமாக செய்யாமல் கண்ணும் கருத்துமாக கடமையை கவனத்தோடு நீ செய்யும்போது கண்டிப்பாக அந்த வேலை மூலமாகவே உன் வாழ்க்கையில் பெருமையும் வெற்றியும் வந்து சேரும் என் செல்வமே.
ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழக்கூடிய காலம்ன்றது குறைவான காலமாகத்தான் வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த குறைவான நேரம் கொண்ட உன் வாழ்க்கையில நீ என்ன செஞ்சாலும் நேசிச்சு செய். எல்லா மனிதர்களிடமும் அன்போட பாசத்தோட நடந்துக்கோ. இந்த உலகம்ன்றது சுத்திக்கிட்டே இருக்க பூமி பந்து போலதான். அந்த பந்துக்குள்ள நீ குதிச்சுக்கிட்டு இந்த பூமி ஈர்ப்பு விசையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த பூமி பந்துக்குள் நீ வாழப்போற காலங்கிறது குறுகிய காலம். அதிகபட்சம் 100 வயசு கூட இல்லாத மனித வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க நீ அளவுக்கு அதிகமான கோபமோ துன்பமோ வருத்தமோ துயரமோ அடையாதே. உன் வாழ்க்கையில ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காம ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து பார்த்து உனக்கான நல்ல காரியங்களை செஞ்சுக்க தயாரா இருந்தீனா கண்டிப்பா அதற்கேற்றாற் போல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே. இரும்பை பயன்படுத்தாம சும்மா ஓரத்திலே போட்டு வச்சிருந்தா அது தானாகவே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதே போல ஒரு இடத்துல ரொம்ப நாளா நீர் தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தண்ணீர் அசுத்தமாகி அது பயன்படுத்த முடியாததாக தூய்மையற்றதாக மாறிவிடும். அதே போலதான் நீயும் எந்த விஷயத்தையும் செய்யாம உழைக்கவும் முயற்சியும் செய்யாம சோம்பலா சோர்ந்து போய் இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்திற்குரியதாக ஏமாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிடும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையும் உனக்கு அமையாம போயிடுமேன் செல்வமே. அதனால தான் எப்பவுமே சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட புத்திசாலி போல உழைச்சிக்கிட்டே இரு. நீ எதிர்பார்க்கிற எல்லா நல்லதையும் இந்த முருகப்பெருமான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்னு சொல்றேன். ஒரு புத்தியற்ற மனிதன் வாசனை இல்லாத ஒரு அழகான பூவை போன்றவன். பூ அழகா இருந்து பிரயோஜனம் இல்லை, அது நல்லா வாசனையா இருந்தா தானே எல்லாரும் அதை பிடிச்சு அதை வச்சுக்கணும்னு நினப்பாங்க. அதே போலதான் புத்தியற்ற மனிதர்கள் யாரையும் இந்த உலகத்துல யாருமே கூட வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீ எப்போதுமே எல்லாவற்றையும் யோசிச்சு சிந்திச்சு சரியா செய்யக்கூடிய சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய தெளிவான பிள்ளையாக இரு. எல்லா விஷயத்தையும் பெருசா யோசிக்கணும், ஆனா செய்ய ஆரம்பிக்கும் போது சிறுசாதான் தொடங்கணும். கண்டிப்பா நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியா யோசிச்சு சிறப்பா செய்யும்போது உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும் என் செல்வமே. நீ வாழ்க்கையில என்ன செய்யணும் எப்படி செய்யணுன்ற எல்லா விஷயங்களையும் உனக்காக உன் அப்பன் murugan நான் உனக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காத. யாராவது உனக்கு தீங்கோ தவறோ செய்தாலும் கூட இதெல்லாம் எனக்கு வச்ச சோதனை நினச்சிக்கிட்டு அவர்களை மன்னிக்கும் மனசோட எல்லாத்தையும் கடந்து போக தயாராக இருந்தீனா கண்டிப்பாக உன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து நான் உன்னை சாதனை படைக்க வைப்பேன். இந்த உலகத்தில் நல்லவங்க எத்தனையோ பேர் இருந்தாலும் அவங்கள யாரும் கண்டுக்காம பாவம் செய்கிறவங்களையும் பழிச்சொல் பேசி அடுத்தவனை ஏமாற்றி துரோகம் பண்ணி சம்பாதிக்கிறவனையும் பெருசாக பேசக்கூடியவங்களா இருக்காங்க.
ஆனா நீ எதையுமே கண்டுக்காம என்ன நடந்தாலும் நன்மைக்கேன்ற எண்ணத்தோடு வாழ பழகிக்கோ.